கரூரில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி 5000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்களின் இருசக்கர வாகன பேரணியுடன் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கருப்பசாமி. கருப்பசாமி, முழு விவரம்.
கரூரில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி தனது இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். இவருடன் 5000த்திற்கு மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் இருசக்கர பேரணியாக சென்று வருகின்றனர். புலியூரில் தொடங்கிய இந்த பேரணியானது காந்தி கிராமம், சுங்கக்கேட்டு, திருமாநிலையூர், லைட் ஹவுஸ் கார்னர், உழவர் சந்தை வழியாக கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகே இந்திய கூட்டணி கட்சியின் தேர்தல் பணிமனை முன்பு சிறப்புரையாற்றி அவரது இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரையை நிறைவு செய்கிறார். இந்த நிகழ்வில் திமுகவின் மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் எம்பியுமான திருச்சி சிவா கலந்து கொண்டு பேச உள்ளார். கடந்த 25 நாட்களாக நடைபெற்று வந்த அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம் இன்று இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்தியாவின் 18வது மக்களவை தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதையடுத்து கடந்த மார்ச் 20ஆம் தேதி தொடங்கிய வேட்புமனு தாக்கல் கடந்த 25 நாட்களாக அனல் பறக்கும் பிரச்சாரம் நடைபெற்று வந்தது. இதையடுத்து இன்று இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரமானது தற்போது பெரிய அளவில் நடைபெற்று வருகிறது. காந்தி கிராமம் பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட சுமார் 5000த்திற்கு மேற்பட்ட திமுக தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று வருகிறனர். சாலையில் இரு பக்கமும் மக்களுடைய உற்சாகமான வரவேற்பை பார்க்க முடிகிறது. கடந்த 25 நாட்களாக கரூர் தொகுதியில் உள்ள அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம், கரூர், மணப்பாறை, விராலிமலை, வேடசந்தூர் உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று இறுதிக்கட்ட பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. இதில் 5000த்துக்கு மேற்பட்ட கட்சி தொண்டர்களுடன் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு ஜோதிமணி இறுதி கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.